Good morning sir.
Good morning. Good morning.
I am B A. மெட்ராஸ்ல வேலைக்கு இன்டர்வியூ வந்திருக்கு. மெட்ராஸ்க்கு ட்ரெயின் சார்ஜ் வந்து பத்து ரூபா ஐம்பது பைசா. என்கிட்ட ஐம்பது பைசா இருக்கு. ஒரு பத்து ரூபா இருக்குமா?
வேலையில போயா.
வேலை கிடைச்சிருக்கு, அதனால தான் கேக்குறேன்.
போயா அண்ணா.
போறதுக்கு தான் சார் கேக்குறேன்.
போயா.
Thank you, thank you. Good morning sir. I am thank you, thank you. Good morning sir.
B A pass பண்ணிருக்கேன். மெட்ராஸ்க்கு இன்டர்வியூக்கு போனோம். ஐம்பது பைசா தான் பணம் இருக்கு. பத்து ரூபா பணம் வேணும். அவ்வளவுதானே?
Correct sir.
அடே மடப்பயல.
சார், ஏதோ பணம் கேட்டேங்கிறதுக்காக மரியாதை இல்லாம மடப்பயலேன்னு திட்டுறீங்களே. I am a graduate.
டேய் ரமேஷ்.
ஏய் சீதாராமா.
ஏண்டா டேய், என் கூட காலேஜ்ல பிஏ வரைக்கும் படிச்சிட்டு இப்படி நடுத்தருல பிச்சை எடுக்கிறியா? பாக்குறவங்க அசிங்கமா நினைக்க மாட்டாங்க?
அது வந்து பஸ் ஸ்டாண்ட் மேஜர் ராமநாதன் சீதா, உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன்டா. டேய் சீதா, மெட்ராஸ்ல ராமநாதன் ரிட்டையர்ட் மிலிட்டரி ஆபீசர் ஒருத்தர் இருக்காரா. அவருக்கு ஒரு ஆள் தேவையா? அஞ்சு அடி உயரம், பிரம்மச்சாரியா இருக்கணும், குடும்பத்தோட எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி ஒரு ஆள் கிடைச்சா ஆயுசு பூரா உத்தியோகம் தரேன்னு விளம்பரம் பண்ணியிருந்தாரா. நான் அப்ளை பண்ண இன்டர்வியூ வந்திருக்கு.
டேய், எனக்கும் அவங்க கிட்ட நிக்க வந்திருக்கடா பாத்தியா?
சீதா, அப்ப நான் இதை கிழிச்சு போட்டுறேன்டா.
ஏண்டா?
நீ எம்ஏ, நான் பிஏ, ரெண்டு பேரும் ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போனா உன்னத்தாண்டா செலக்ட் பண்ணுவாங்க, என்ன செலக்ட் பண்ணுவாங்களா? சீதா,
டேய், எனக்கு எப்படி வேலை கிடைக்கும் நம்பிக்கை இருக்குடா. ஆனா நீ பிச்சை எடுக்கிறதுக்கு வந்துட்ட, அது ரொம்ப ஆபத்து. இந்தடா ஐம்பது ரூபா பணம் வச்சிருக்கேன், ஒழுங்கா போய் வேலை சேரு. Best of luck.
Sita, படிக்கும் போதும் நீ எல்லாருக்கும் உதவி பண்ணுவ. அந்த நல்ல குணம் உன்னை விட்டு இன்னும் போகவே இல்லடா. இதே மாதிரி வாழ்க்கை பூரா நீ எல்லாரையும் காப்பாத்தணும்டா சீதாராமா.
உங்க மூணு பேர்ல எனக்கு ஒருத்தர் தான் தேவை. அந்த ஒருத்தரை என் மக தான் செலக்ட் பண்ணுவான். மாலதி, மாலதி.
எஸ் டாடி, உங்க இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சதா? யாராவது செலக்ட் பண்ணீங்களா?
பண்ண பண்ண வா வா சொல்றேன். பத்து பதினஞ்சு பேர் வந்தானுங்க. எல்லாத்தையும் கழிச்சு கழிச்சு நான் மூணு பேரை செலக்ட் பண்ணேன். நமக்கு ஒத்து வர்ற ஒருத்தனா பார்த்து நீ செலக்ட் பண்ண.
Okay daddy. நான் உங்களை எல்லாம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க போறேன். உள்ளத உள்ளபடி சொல்றவங்களுக்கு தான் இங்க வேலை கொடுக்கப்படும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்ல யார் உயர்ந்தவங்க?
என்ன மேனு என் பொண்ணு என்ன தமாஷா பண்றா? கேள்வி கேட்கறான், பதில் சொல்லு.
என்ன கேள்வி சார் இது? காலங்காலமா இந்த உலகம் ஒத்துக்கிட்ட விஷயம், கணவன் தான் உயர்ந்தவன்.
நான் ஒண்ணும் அவர் மாதிரி சொல்ல மாட்டேன்.
சரி, ஓ மாதிரியே சொல்லு.
கணவன் மனைவி இருவருமே சமந்தஸ்து உள்ளவங்க. இது உயர்வென்ன தாழ்வென்ன?
பண்டாரமா போக வேண்டியவன் இங்க வந்து என் உயிரை வாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
மேடம், கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்ல மனைவிதான் உயர்ந்தவங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். மணமான தினத்திலிருந்து மரணமடைகிற தினம் வரைக்கும் பல சுமைகளை தாங்கக்கூடிய மனைவி ஒருத்தி தான். அதனால மனைவிக்கு தானா அதிகமா மதிப்பு கொடுப்பேன். Thank you, thank you.
நீங்க ரெண்டு பேரும் போலாம். டாடி, நான் இவரைத்தான் செலக்ட் பண்ணிருக்கிறேன். நாம இழுக்கிற இழுப்புக்கு இவர் தான் சரியா வருவார்.
நாம நீ ஏன் என்னையும் கேட்கிற? நீயே எழு.
நம்ம சட்ட திட்டங்களை அவர்கிட்ட விளக்கமா சொல்லிடுங்க.
ஐயா, நீ வேலைக்கு சரியான ஆள்னு என் பொண்ணு சொல்லிட்டான்.
ஐயா, என்ன வேலை சார்?
மாப்பிள்ளை வேலை.
மாப்பிள்ளை வேலையா? அப்படி ஒண்ணு நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
புதுசா நான் உண்டு பண்ணியிருக்கேன். அதாவது எனக்கு ஒரே மகன், அவளுக்கு வர்ற புருஷன் அவளுக்கு அடங்கி போகணுமே தவிர அவளை அடக்கி ஆளக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி மாப்பிள்ளை தேடணும். அதுல நீ பாஸ் ஆயிட்ட. ஆகையினால உன்னையே மாப்பிள்ளையாக்க தீர்மானம் பண்ணிட்டேன்.
மன்னிக்கணும் சார், வேலை கிடைச்ச அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் இருந்தேன். ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதே வேலையா தர்றீங்க. நான் அதுக்கு லாய்க்கில்ல சார், ஆளை விடுங்க.
அட்வான்ஸ் பத்தாயிரம், மாச சம்பளம் ஐயாயிரம், தனி கார், ஏர் கண்டிஷன் ரூம், என் மக உன் மனைவி, என் சாம்சங் சைக்கிள் ஃபேக்டரி நிர்வாகம் உன் கையில.
இங்க இருக்க சார்.
நீ எப்போ வந்த?
அட்வான்ஸ் பத்தாயிரத்திலே வந்துட்டேன் சார்.
<laughs> நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
சார், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும்னு சொல்றீங்களா?
சொல்றேன் சொல்றேன். காலை எட்டு மணியில இருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் நான் சொல்றதை நீ கேட்கணும். ராத்திரி எட்டு மணியில இருந்து காலை எட்டு மணி வரைக்கும் என் மகன் சொல்றதை நீ கேட்கணும்.
ஆகட்டும் சார், அப்படியே செய்யறேன் சார்.
நான் உனக்கு மாமனாரா இருக்கலாம், என் மக உனக்கு மனைவியா இருக்கலாம். அந்த உறவை எல்லாம் வச்சு உரிமை கொண்டாடக்கூடாது. மரியாதையா நடந்து.
ஆகட்டும் சார், அப்படியே செய்யறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நான் மிலிட்டரி ரிட்டர்ன். எனக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அதுல ஏதாவது கடுகளவு குறைஞ்சது நான் பேச மாட்டேன். என் துப்பாக்கி தான் பேசும்.
ஆகட்டும் சார்.
மாலதி, உன் செலெக்ஷன் ஏ ஒன். நான் சொல்றதுக்கெல்லாம் பையன் நல்லா தாளம் போடுறான், நல்லா ஜால்றான். நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அக்ரிமெண்ட் போட்டு உனக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு. மாலதி, பேங்க்ல பத்தாயிரம் ரூபாய் டிராப் பண்ணி மாப்பிள்ளைய விலைக்கு வாங்கின செலவு பத்தாயிரம்னு கணக்கில் எழுது.
Okay daddy.
ம்,
அப்பா சார், நீங்க மாப்பிள்ளையா வர போறீங்க. ஏன் வேலையில முக்கால் வாசி குறைஞ்சிடும்.
இந்தாப்பா, என்னது மாப்பிள்ளை மாதிரி நடந்து வர்ற?
நான் மாப்பிள்ளை தானே.
சிச்சே, இப்ப கல்யாணம் நடந்து உனக்கு இல்ல, என் மகளுக்கு. நீ வேலைக்கு சேர அக்ரிமெண்ட் போட்டு வர்றோம், ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஆகட்டும் மாமா, அப்படியே செய்யறேன்.
இதையே செய்ய வா.
என்னங்கடி, உங்களுக்காக நான் எங்கெல்லாம் போய் தேடுறது? நீங்க பாட்டுக்கு இங்க ஜாலியா நீச்சல் அடிச்சிட்டு இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் ஓய்வு கிடைச்சா நாங்களாம் இங்க தாண்டி இருப்போம். ஆமா மீனா, இங்க குளிச்சா எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? சரி சரி, ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டு வா.
ஐயோ, ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸா? நானா? ஆள விடுங்கப்பா.
சரிதான் வாடி.
ஏய், என்ன விளையாடுற? நான் வரல. உண்மையை சொல்லிடுறேன், எனக்கு நீச்சல் வராது, நான் மாட்டேன்.
Help, help! Mister, please help her.
My God,
Please go fast. Catch her, catch her. Save her, save her, please. Thank you very much. What has happened? Thank you.
ஐயோ, மீனாக்கு என்னாச்சு? என்ன என்னாச்சு? சொல்லுங்க.
Meena,
இனிமே பயப்பட வேண்டியதில்லை.
மீனா, இத பாரு. மீனா,
நான் சாகலையே.
இல்ல, இவர்தான் உன்னை வந்து காப்பாத்தினாரு.
இவரா? சார், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. இன்னும் ஒரு வினாடி நேரம் நீங்க வராம இருந்திருந்தா நான் யமலோகத்துக்கே போயிருப்பேன். ரொம்ப நன்றி சார்.
என்னங்க இது, மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்ய வேண்டிய கடமைதானங்களே இது. இதுக்கு எதுக்குங்க நன்றி? நான் வரட்டுங்களா?
கொஞ்சம் நில்லுங்க சார். எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு. நீங்க மட்டும் என்னை காப்பாத்தலைன்னா எங்க வம்சமே என்னோட முடிஞ்சிருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப புகழாதீங்க. It's all right. நான் வரட்டுங்களா?
கொஞ்சம் நில்லுங்க. எனக்கு தண்ணியில கண்டம் இருக்குன்னு என் ஜாதகத்துல இருக்கு. அது எப்ப வருமோன்னு பயந்து நடுங்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு அந்த கண்டமும் வந்துருச்சு. கண் கண்ட தெய்வமா நீங்களும் வந்து என்னை காப்பாத்திட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சார்.
இத பாருங்க, இப்படி நீங்க நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் ஓடி போயிடுவேன். ஆமா,
சார், ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக உங்களுக்கு எத்தனை தடவை வேணும்னாலும் நன்றி சொல்லலாம் சார். கடைசியா சொல்றேன், ரொம்ப நன்றி சார்.
இத பாருங்க, ஏதோ பிறக்கிறோம், ஒரு நாள் சாகத்தான் போறோம். இடையில உயிர் வாழ்ற கொஞ்ச நாட்கள்ல நம்மால முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது உபயோகமா இருக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. நான் வரட்டுங்களா?
அடடடடா, என்ன தன்மை, எவ்வளவு தன்னடக்கம், எவ்வளவு பெரிய தத்துவம்.